ஐயோ
ஏ போடாங்க.
திவ்யா உன் காலையில விழுறேன் மங்கம்மா.
ஏ பாவம் அக்கா வாக்கா,
திவ்யா
எனக்கு வேணாண்டி, சங்கடமே எனக்கு வேணாண்டி.
நீ
கால்ல விழுந்து ஒருக்கா ஒரு பாவம்க்கா.
நீ
எதுக்கு வர சொல்லிப்பா? இவ வேற நேரம் கொண்ட நேரத்துல வர சொல்லிட்டான்.
ஏன் எங்கடி இட்டு போற?
யோ வாயா, அன்னைக்கு ரெண்டுல ஒரு முடிதரேன்.
ஏன் எங்க இட்டு போற?
இங்க பாருடி, இந்த ஆளை நான் தான் முதல் தரம் கட்டுனேன். ஊரு உலகம் மெச்சுற அளவுக்கு நான் கட்டுனேன். எல்லாம் நான் தான் பண்ணேன். நீ ரெண்டாம் தரமா வந்து வாச்ச. நீ ஏன் இந்த ஆளை பாத்துக்க. திங்கவும் தூங்கவும் படுக்கவும் திங்கவும் தூங்கவும் படுக்கவுமாவே இருக்கான். இதை வச்சுட்டு என்னால ஒண்ணும் பண்ண முடியாது. இந்தா மகராசியா நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து 100 வருஷத்துக்கு வாழுங்க.
என்னது?
என்னை ஆளை விட்டுருங்க, நான் போயே போயிடுறேன்.
ஏ எனக்கு வேற இங்க வா, இங்க வா, இங்க வா. ஏ இவனை வச்சு என்கிட்ட ஏன் திங்கிறான் தூங்குறான்?
என்னடி
அந்த தொப்பைய வச்சிருக்க எனக்கு எதுக்குமே லாய்க்கு இல்ல. எனக்கு வேணாம், நீயே வச்சுக்கோ.
எனக்கு வேணுங்கிற, நீயே வச்சுக்கங்கிற.
ஐயோ எனக்கு வேணாம். ஏ நீ அவளோடய போயிருப்பா, நான் வேணாம்.
இங்க பாரு, நான் என்ன சொல்றேன், நீயே வச்சுக்க.
இப்ப என்னதான் முடிவு பண்ணிருக்கேன் அதை சொல்லுங்க எனக்கு.
நீ எதுக்கு திங்கிற தூங்குற?
இங்க பாரு
வயிறை மட்டும் தான் பெருத்து வச்சிருக்க.
ஏன் மனுஷன் திங்குவான் தூங்குவான் தான்.
யோ, நீ திங்க தூங்கவே இரு. திவ்யா கலச்சியோட குடும்பம் பண்ணு, திவ்யா கலச்சியோட இரு. இனி உனக்கும் எனக்கு எந்த ஒட்டும் இல்ல, உறவும் இல்ல, அத்தா உனக்கும் இல்ல.
இப்படி திடீர்னு உறவை விட்டுட்டு போனீங்கன்னா என்ன அர்த்தம் அதுல?
நீ திங்க தூங்காத எவன் உன் கூட இருப்பா?
உறவு விட்டு போறியா, விட்டுட்டு தானே போற அவள்கிட்ட.
ஏன் உன் கூட இருக்க சொல்ற, இவ போறாங்கிறாடியே.
ஏன் நீ எதுக்குமே திங்கவும் தூங்கவும் வந்தா உன் கூட எவனும் இருக்க மாட்டான்.
நான் அதைத்தான் நானும் சொல்றேன், திங்கவும் தூங்கவும் இருக்கேன். நீ எதுக்கு தேவையில்ல, இவ கூடயே இரு.
எவன் இருப்பா?
நான்
ஏன் நாங்க ஏன் உனக்கு சம்பாரிச்சு போறோம்னா?
நீ இவ கூடயே இருந்துக்க.
ஏன் இனிமேல் நான் வேற மாத்தி ஏதாவது பண்றேன், தின்னுட்டு தூங்க மாட்டான்.
என்னால வாழ முடியாது, நீ வச்சுக்க.
இவனுக்கு அது புரியல. எனக்கு வேணாம்.
எனக்கு வேணாம், நீ வச்சுக்க.
ஐயோ எனக்கு வேணாம், நீ வச்சுக்கோ.
எனக்கு என்னால முடியாது.
நீ தானே ஊரே தாலி கட்டின, உன்னோட புருஷன் நீ தான் வச்சுக்கணும்.
என்னடி இங்க தள்ளுறீங்க?
ஐயோ, ஊரறிய நான் தான் தாலி கட்டினேன். உலக நான் வந்து ஊரறிய தாலி கட்டினேன், நீ மீடியா வரையா தாலி கட்டினா நீயே வச்சுக்கடி, எனக்கு வேணாம்.
எனக்கு வேணாம், நீ அங்கேயே போடா.
ஏன் என்னடி நீ வேணாங்கிற, நீ வேணாங்கிற, நீ
ஐயோ நீ வச்சுக்க. ஐயோ வச்சுக்க.
எனக்கு வேணாம், நான்
நீ
வேணாங்கிற, நான் யாரு கூட தான்
வேணாம்.
தானே வேணும் வேணும் சண்டை போட்ட, வேணும் வேணும் நீ
குடும்பம் பண்றது?
நான் வேற ஆளை பார்த்து நான் போய்க்கிறேன்.
தானே சண்டை போட்ட.
இவன் திங்க ஊத்துங்க எனக்கு வேணாம்.
இந்த கதையெல்லாம் வேகிட்ட பேசாத, வேற ஆளை பார்த்து நீ வச்சுட்டு போயிடு.
ஏ என்னை வச்சுட்டு வாழுங்கடி யாராவது.
ஏன் எனக்கு வயசானவன் வேணாம்.
ஏன்
வயசான வேணாம், வயசான தானே வேணும் வேணும்னா அப்புறம் வயசான வேணாங்கிற நீ.
அவன் புள்ள கொடுப்பான்னு பார்த்தா அவன் அது
அவன் புள்ள
நான் உன் கூடயே வாழுறேன், நான் உன் கூடயே வாழுறேன்.
லாய்க்கு வேணாம்.
ஐயோ எனக்கு வேணாங்கிறேன்.
ஏன் இல்ல உன் கூடயாவது வாழுறேன்.
நீ உன் குடும்பமே என்னால நடத்தவே முடியாது எனக்கு.
ஐயோ சாமி, நீ லாய்க்கிறப்பா, நீ அங்கேயே போயிருப்பா.
என்ன
ஐயோ நீ எனக்கு எதுக்கு லாக்கி, நீ அவ கூடயே போயிருந்துரு.
ஒண்ணு கட்டி ரெண்டு கட்டி சந்தோஷமா வாழலாம்னு நினைச்சேன். இப்படி
அவளுக்கும் புள்ள இல்ல, எனக்கும் புள்ள இல்ல.
ஐயோ என்னால முடியாது.
உன்னை வச்சு நாங்க என்ன பண்றது?
நான் என்ன சொல்றேன், என்னைய விட்டுடு, அவ கூட வாழு. விட்டுடு.
ஏ ஏ ஏ
விட்டு போவாதறியா, என்ன விட்டு போவாதறியா.
எனக்கு துன்பமா இருக்கே, ஒண்ணுக்கு ரெண்டு ஓத்திரமா மூணு வந்துடுறிய.
நான் ரெண்டு பேரும் கூட வாழறேனா?
என்னால முடியாது, நீ விட்டுடுங்க. இன்னைக்கு தயவு செய்து கால்ல
ஏ நீயாவது என்ன வச்சு வாழறிய?
எனக்கு வேணாம்.
விட்டு போயிடுங்க. இங்க பாரு அம்மா, என்னால முடியாது.
இல்ல நீ புள்ள
நீ புள்ள பெத்துக்கோ, இல்ல புள்ளைய வந்து நீ பெத்துக்கிட்டாலும் சரி, இந்த ஆளு வயித்துல நீ புள்ளைய கொடுத்தாலும் சரி, நீங்க ரெண்டு பேரும் என்னமோ பாடு.
ஏண்டி 10 வருஷம் உன் கூட வாழ்ந்து உனக்கே புள்ள கொடுக்கல, எனக்கு
ஏய்
ஐயோ 10 வருஷமா வாழ்ந்த எனக்கு முடியலன்னு அம்மா, இனிமே நீயாவது வாழுன்னு
எப்படி கொடுப்பான்?
ஏய் இனிமேல் நான் எல்லாமே
சொல்லி நான் விடுறேன். நீயே வாழ்ந்துக்க,
உனக்கே ஒண்ணு வர, எனக்கு ஒண்ணுமே.
ஏன் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழுறேன், என்னை வச்சு ரெண்டு பேரும் வாழுங்கடி.
எனக்கு வேணாங்கிற நானு. நீ எனக்கு பிடிச்ச மாதிரியும் வாழ வேணாம், பிடிக்காமையும் எங்களுக்கு வாழ வேணாம்.
புடிச்ச மாதிரி வாழ்ந்து என்ன பிரச்சனை? புள்ள கொடுக்க லாய்க்கு இல்லையே.
ஏன் நான் கொடுக்குறேன், எல்லாமே உங்களுக்கு கொடுக்குறேன், சம்பாரிச்சு கொடுக்குறேன், நான்
என்ன ஐயோ நீ புள்ள கொடு. இந்த அம்மா இங்க பாரு, இங்க
காசு முக்கியம் இல்ல, அது
சம்பாரிச்சு கொடுக்குறேன்.
பாரு, உனக்கு இங்க பாரு, உனக்கு புள்ள
என்கிட்ட இருக்கு. எனக்கு குழந்தை தான் முக்கியம்.
என்னடி நீனும் வாழலங்கிற, நீனும் வாழலங்கிற.
கொடுப்பாரு, உனக்கு எல்லாம் கொடுப்பாரு, வச்சுக்க இந்த ஆளை.
குழந்தை இல்லாத எனக்கு வேணாம்.
ஐயோ நீ வச்சுக்க, நீ சொன்னா
நானே
ஏ என்ன விட்டு
கேளு.
வயசு குழந்தைக்காக தான் வந்தேன்.
போவாதறியா, ஏ என்ன விட்டு போவாதறியா.
ஐயோ சொல்றத கேளு, நீ வச்சுக்க, என்னை விட்டுடு.
ஏன் என் வாழ்க்கை பாரு, உங்க
நீயே இங்கே எவ்வளவு
ஐயோ என்னால முடியாது, என்னால முடியாது, என்னால முடியாது.
ரெண்டு பேரும் கூட சந்தோஷமா இருக்கலாம் நினைச்சேன், இப்படி பண்றீங்களா?
வேற ஆளை பாத்துக்கோ.
என்ன அனாதையா விட்டுட்டு நடு ரோட்ல விட்டு போறீங்களா?
ஐயோ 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 ஐயோ
ஏன் நான் சொல்றது கேள்வி, உன் காலியாவது விழுறேன்.
ஏ போறாங்க.
ஏ திவ்யா உன் காலியாவது விழுறேன்,
ஏ ஏந்திரியா.
ஏன் ரோட்ல இருந்தால்தான் ரோட்ல விழுந்துட்டு
மங்கம்மா உன் காலியாவது விழுறேன். மங்கம்மா
ஏ
மானத்தை வாங்காதயா.
மங்கம்மா பிளீஸ் மங்கம்மா, திவ்யா திவ்யா திவ்யா,
ஐயோ ஐயோ, பெரிய துன்பமா இருக்கே. இங்க பாத்தியா,
ஐயோ ஐயோ,
என்னை விட்டு போயிடாத திவ்யா.
இவ கூட குடும்பம் பண்ணு.
மங்கம்மா நீனும் போயிடாத.
இந்த பாத்தியா ரோட்ல சிரிக்காத.
ஐயோ, வேணாம் வேணாம் வேணாம்
ஏ கால்ல விழுங்க.
ஏய், ஏன் என் பாவத்தை வாங்குற?
வேணாம்.
வயசான காலத்துல பாவமாவும் இருக்கு
தொலை.
ஏன் ரெண்டு பேரும் என்னை
பாத்தா.
பாவமா இருந்தா கூட்டு போய் வச்சு சோறு போடுறி, பால் கொடு, பழம் கொடு, ஃபர்ஸ்ட் நைட் ரூம் ரெடி பண்ணி கொடு.
விட்டு போறேங்கிறீங்க? எனக்கு வாழ்க்கை கொடுங்கடி. நான் எங்கடி போவேன்? யாரை நம்பிடி போவேன் நானு?
என்னைய விடு, தாங்க முடியாது.
ஏன் மங்கம்மா, திவ்யா திவ்யா, நீ என்னை விட்டு போவாத திவ்யா.
யோ, என்ன மங்கம்மா மங்கம்மா ஒங்கம்மா ஒங்கம்மா இருக்கிட்டு என்னையெல்லாம் விட்டு.
திவ்யா மங்கம்மா நீனும் போவாதம்மா.
ஐயோ
ஏ பாவம் அக்கா, வாக்கா.
திவ்யா
அம்மா, எனக்கு வேணாண்டி, இவ சங்கடமே எனக்கு வேணாண்டி.
அக்கா கால்ல விழுந்து ஒருக்கா ஒரு பாவம்க்கா.
நீ காலைல உழுந்து அந்த ஆளு புள்ளைய பத்துக்க, குட்டிய பத்துக்க, எனக்கு அந்த ஆளு வேணவே வேணாண்டி அம்மா.
திவ்யா மங்கம்மா கூப்பிடு திவ்யா.
ஏன்டா அவ போயிட்டா மங்கம்மாவா?
திவ்யா மங்கம்மா கூப்பிடு திவ்யா.
போடா கூட எவடா வாழ்வா? போடா, அவளதான் கூப்பிடுறான்.
திவ்யா நீனும் வா திவ்யா, அவளை கூட்டிட்டு வா.
போடா.
ஐயோ, அவளும் போயிட்டா இவளும் போயிட்டாலே நான் அனாதையா கிடக்கிறது.
எவளும் போகல, நான் இங்கதான் இருக்கேன். எந்திரிச்சு தொலை.
என்ன எங்கடி விட்டுட்டு போனீங்க?
நான் எங்கேயும் விட்டுட்டு போனீங்க? அவதான் பாதியில வந்தவன பாதியில விட்டு போயிட்டான்ல. என்னைக்கு கடைசி வரைக்கும் நிக்கிற முகதான் தர பொண்டாட்டி தான் மட்டும்தான். என்னைக்கு பொண்டாட்டி தான் புருஷ நொண்டியா இருந்தாலும் நொடமா இருந்தாலும் சீக்கா இருந்தாலும் பொண்டாட்டி தான் பாத்துக்கணும், புரியுதா?
தப்பு பண்ணிட்டேன், தப்பு பண்ணிட்டா,
பாதியில வரவள பாதியில தான் போயிருவா, அதை தெரிஞ்சுக்க முதல்ல.
தப்பு பண்ணிட்டா.
வந்து தொலை. இனிமேலாவது புத்திய பொழப்பு வெளியே பாரு, வா.